அதுக்கு மீனாட்சி வந்துட்டு, ஏங்க சேது பேசுனது ரொம்ப தப்புங்க, தமிழ்செல்வி வயித்துல வளர்றது நம்ம வீட்டு வாரிசு தாங்க. அதாவது சேது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காட்டுக்குள்ள போனான்ல, அப்ப தமிழ்ச்செல்வி நம்ம பிள்ளைய தேடி போகவும் ரெண்டு பேரும் காட்டுல வச்சு அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. அப்பந்தான் அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒண்ணு சேர்ந்தாங்க. அவங்களோட தாம்பத்திய வாழ்க்கை அங்க வச்சு நடந்துச்சு. அதனாலதான் இப்ப தமிழ்ச்செல்வி வயித்துல கரு உருவாகி அந்த பொண்ணு மாசமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தோட முதல் மனைவி மீனாட்சி வந்துட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கம் அப்படியே சாக்காகிறாரு. அப்படியா மீனாட்சி, இது தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு எந்திரிச்சிடறாரு. எந்திரிச்சதும் இதுதான் உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து பார்த்தா காலையில விடியவும் ராஜாங்கம் வந்துட்டு மொத வேலையா சேதுவை பார்க்க போறாரு. சேதுவும் என்னப்பா என்ன விஷயம்ப்பா, கூப்பிட்டா நானே வந்திருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அது ஒண்ணு இல்ல சேது, நேத்து ராத்திரி உங்க அம்மா மீனாட்சி என் கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், என்னப்பா சொல்றீங்க, அம்மா உங்க கனவுல வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப ஆச்சரியமா கேக்குறாரு. ஆமாப்பா, அம்மா கனவுல வந்து என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும், என்னப்பா சொன்னாங்க அப்படின்னு சேது கேக்குறாரு. அது ஒண்ணும் இல்லையா, உன்னையும் தமிழ்ச்செல்வியும் சேர்த்து வைக்க சொன்னாங்க, நீ தமிழ்ச்செல்வியோட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொன்னாங்க ஐயா. அது மட்டும் இல்லாம நீ அந்த பிள்ளைய தப்பா பேசினேல, அந்த புள்ள வயித்துல வளர குழந்தை உன்னோடது இல்ல அப்படின்னு சொன்னேல்ல, அது தப்புயா, அந்த பிள்ளை வயித்துல வளர்றது உன்னோட குழந்தை தான் சேது. இத உங்க அம்மாவே வந்து என்கிட்ட உறுதியா சொல்லிட்டாங்க. தமிழ்செல்வி உன்னை தேடி காட்டுக்குள்ள வந்தப்ப அப்பந்தான் ரெண்டு பேரோட தாம்பத்திய வாழ்க்கை நடந்திருக்கு, அதனாலதான் தமிழ்ச்செல்வி வயித்துல குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னு உங்க அம்மா சொன்னாயா அப்படின்னு சேது கிட்ட ராஜாங்கம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இத கேட்டுட்டு சேது அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாரு. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாயா சேது, இதுதான் உண்மை, உங்க அம்மா சொன்னா எப்பவும் அது உண்மையாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேது கிட்ட சொல்லவும், சேது வந்துட்டு அன்னைக்கு நடந்ததெல்லாம் நினைச்சு பாக்குறாரு. ஆமா, அன்னைக்கு குழியில விழுந்து இருந்தப்ப ரெண்டு பேத்துக்கும் ஒரு பழம் கிடைச்சிச்சு.
அதை சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்குமே சுய நினைவு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு அன்னைக்கு நடந்ததெல்லாம் நினைவுக்கு வருது. உடனே சேது வேகமா ஓடி போய் தமிழுக்கிட்ட, தமிழு என்ன மன்னிச்சிரு தமிழு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு அவரு தமிழை பத்தி தப்பு தப்பா பேசுனதுக்காக தமிழ்கிட்ட மன்னிப்பு கேக்குறாரு. உடனே தமிழும் வந்துட்டு, என்னங்க எவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிட்டீங்க, என்னால இத மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னையும் மன்னிச்சிருமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் தமிழ் கிட்ட மன்னிப்பு கேக்குறாரு. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தாவும் அங்க வாராங்க. என்ன ராசாங்கம், நான் தான் சொன்னேன்ல சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் இந்த ஜென்மத்துல அவங்க ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி, ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சா சேதுவோட வாழ்க்கை ஒண்ணுமில்லாம ஆயிரும்னு சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரியே தான் மீனாட்சியும் உன் கனவுல வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஆமாமா நீ சொன்னது உண்மைதாமா, நான் தான் நீ சொன்னதை உதாசீனப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்பத்தா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு.